வணக்கம் நண்பர்களே. உங்கள் மனதில் பல விஷயங்கள் இருந்தும் பேச வேண்டிய தருணம் வந்தபோது மௌனமாக இருந்திருக்கிறீர்களா? அல்லது சொல்ல விரும்பாத ஒன்றை சொல்லிவிட்டு, ஐயோ அப்படி கேட்டிருக்கலாமே, இன்னும் கொஞ்சம் சாமர்த்தியமாக பேசியிருக்கலாமே என்று இரவு முழுவதும் யோசித்துக் கொண்டே இருந்திருக்கிறீர்களா? ஆம் என்றால் நீங்கள் தனியில்லை. இந்த குழப்பம் எல்லோருக்கும் உண்டு. பள்ளியில், அலுவலகத்தில், உறவுகளில், சமூக ஊடகங்களில் கூட இந்த சிக்கல் உள்ளது. சிலர் பேசுவதை கற்றுக்கொள்கிறார்கள், மற்றவர்கள் கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் இனி இல்லை. இன்று நான் உங்களுக்காக பத்து உளவியல் நுட்பங்களைப் பற்றி சொல்லப் போகிறேன். இவை உங்கள் தகவல் தொடர்பு திறன்களை மேம்படுத்தி உங்களுக்கு புதிய பரிமாணத்தை அளிக்கும். பேசும் கலை என்பது ஒரு மாயவித்தைக்கு குறைவானது அல்ல. இது உங்கள் தன்னம்பிக்கையை வெளிப்படுத்துவது மட்டுமல்லாமல், நீங்கள் பேசும் விதமே மக்கள் உங்களை முக்கியமாக கருதுவார்களா இல்லையா என்பதை தீர்மானிக்கிறது. இந்த கலையை புரிந்து கொள்ள நீங்கள் சாமர்த்தியமாக பேசக் கற்றுக்கொள்வது அவசியம். சாணக்கியரின் தந்திரங்கள் ஆயிரம் ஆண்டுகளுக்குப் பிறகும் இன்றும் பொருத்தமானதாக இருக்கின்றன. அவர் சொன்னார், பேச்சு என்பது ஒரு உறவை உருவாக்கும் அல்லது உடைக்கும் சக்தி கொண்டது. ஒருவர் தனது வார்த்தைகளை நேரம் மற்றும் சூழ்நிலைக்கு ஏற்ப பேசக் கற்றுக்கொண்டால் எந்த ஒரு நிலையையும் தனக்கு சாதகமாக்கிக் கொள்ள முடியும் என்று அவர் நம்பினார். ஏனெனில் இந்த உலகில் அதிக நேர்மையாக இருப்பவர்கள்தான் அதிக இழப்பை சந்திக்கிறார்கள். வேண்டாம் என்று சொல்லத் தெரியாதவர்கள், எப்போதும் மௌனமாக இருப்பவர்கள், எல்லாரது கோரிக்கைக்கும் ஓடி ஓடி உதவுபவர்கள், இவர்களைத்தான் மக்கள் முதலில் பயன்படுத்திக் கொள்கிறார்கள். காட்டில் நேராக வளரும் மரம்தான் முதலில் வெட்டப்படுகிறது. அதுபோலத்தான் வாழ்க்கையிலும் நேர்மையானவர்கள்தான் முதலில் வெட்டப்படுகிறார்கள். சாணக்கியர் சொன்னது என்றும் உண்மை. யோசித்துப் பாருங்கள். நீங்கள் ஒருவரை சந்திக்கிறீர்கள். அவர் பார்க்க அழகாக, நல்ல ஆடைகளுடன் மிக கவர்ச்சியாக தெரிகிறார். ஆனால் அவர் பேச ஆரம்பித்தவுடன் அந்த நல்ல அபிப்பிராயம் முழுவதும் போய்விடுகிறது. ஏன் இப்படி நடக்கிறது? ஒருவரின் உண்மையான அடையாளம் அவரது பேச்சின் பாணியில்தான் இருக்கிறது. நீங்கள் எவ்வளவு புத்திசாலியாக இருந்தாலும், பார்க்க எவ்வளவு நன்றாக இருந்தாலும், சரியாக பேசத் தெரியாவிட்டால் மக்கள் உங்களை விட்டு விலகிச் செல்வார்கள். அதனால்தான் இந்த உலகில் அறிவு, அனுபவம் உள்ள பலரால் தங்கள் கருத்தை வெளிப்படுத்த முடிவதில்லை. பேச்சு தெரியாத ஒரு பச்சிளன் குழந்தை போலத்தான் தகவல் தொடர்பு திறனில்லாதவர்கள். அவர்களுக்கு சரியான சொற்கள், சரியான வழிமுறைகள் தெரிவதில்லை. இதன் விளைவாக பல முக்கியமான தருணங்களில் அவர்கள் தங்களின் மதிப்பை இழந்து விடுகிறார்கள்.
அப்படியே சொல்லியிருக்கலாமே, அப்படி பேசியிருந்தால் வேறு பலன் கிடைத்திருக்குமே என்று பின்னர் யோசிப்பார்கள். அது வேலை நேர்காணலாக இருந்தாலும், ஒரு வணிக ஒப்பந்தமாக இருந்தாலும், ஒரு அந்நியருடன் முதல் சந்திப்பாக இருந்தாலும், அல்லது டேட்டிங்காக இருந்தாலும், உங்கள் கருத்தை சரியான விதத்தில் தன்னம்பிக்கையுடன் சாமர்த்தியமாக சொல்லும் கலையை நீங்கள் அறிந்திருந்தால் எந்த சூழ்நிலையையும் நீங்கள் உங்கள் கட்டுப்பாட்டிற்கு கொண்டு வரலாம். இந்த கலை மக்களை கவர்வது மட்டுமல்ல, உங்கள் பேச்சை கேட்கவும் அவர்களை கட்டாயப்படுத்துகிறது.
சாணக்கியர் பேசத் தெரியாதவர்களை உலகம் ஒருபோதும் முக்கியமாக கருதுவதில்லை என்றார். எனவே சரியான சொற்களை தேர்ந்தெடுப்பது, பேசும் நேரத்தை கணிப்பது மற்றும் உங்கள் நடத்தையில் அறிவை காட்டுவது அவசியம். மிக முக்கியமான விஷயம் என்னவென்றால், நீங்கள் போலியாக இருக்க தேவையில்லை. உங்களை பார்ப்பவர்கள் நீங்கள் உண்மையானவரா அல்லது போலியானவரா என்பதை உடனடியாக புரிந்து கொள்வார்கள். உலகின் சிறந்த பேச்சாளர்கள் அவர்கள் எப்படி இருக்கிறார்களோ அப்படியே தங்களை வெளிப்படுத்துவதால்தான் நம்பகமானவர்களாகவும் கவர்ச்சியாகவும் இருக்கிறார்கள். அவர்களின் பேச்சில் உண்மைத்தன்மை இருக்கும். அதுவே அவர்களின் வார்த்தைகளை இதயத்திற்கு எடுத்துச் செல்கிறது. எனவே இப்போது எந்த ஒரு சூழ்நிலையிலும் எப்படி சாமர்த்தியமாக பேசுவது, மக்களின் கவனத்தை ஈர்ப்பது மற்றும் நீண்ட காலம் நினைவிலிருக்கும் ஒரு நல்ல அபிப்பிராயத்தை ஏற்படுத்துவது என்பதைப் பற்றி சொல்லும் பத்து உளவியல் நுட்பங்களை கற்றுக்கொள்வோம். ஒன்று, உங்கள் பேச்சிற்கு மதிப்பை கொடுங்கள். மக்கள் உங்களை சாதாரணமாக எடுத்துக்கொள்ளாமல் இருக்க வேண்டுமென்றால் முதலில் நீங்கள் உங்களை முக்கியமாக கெடுத்துக்கொள்ளத் தொடங்குங்கள். இது மிகவும் சிறிய விஷயமா தெரியலாம், ஆனால் இதுவே மிகப்பெரிய சாமர்த்தியம். உங்கள் வார்த்தைகளுக்கு நீங்கள் மதிப்பு கொடுக்கும்போதுதான் உலகம் உங்கள் வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுக்கும். நீங்கள் ஒவ்வொரு முறையும் சுற்றி வளைத்து பேசினால், மற்றவர்களின் கருத்துக்கு அடிபணிந்தால் அல்லது உங்கள் நிலைப்பாட்டிலிருந்து பின்வாங்கினால் மக்கள் உங்களை குறைவாக மதிப்பிடத் தொடங்குவார்கள். ஆச்சாரியா சாணக்கியர் தன்னைத்தானே மதிக்காதவரை வேறு யாரும் மதிக்க மாட்டார்கள் என்றார். எனவே நீங்கள் ஒரு விஷயத்தைப் பற்றி பேசும்போது உங்கள் பேச்சில் தெளிவு, தன்னம்பிக்கை மற்றும் ஒரு திடமான நிலைப்பாடு இருக்க வேண்டும். உங்கள் வயது, பதவி, அனுபவம் குறைவாக இருக்கலாம், ஆனால் நீங்கள் உறுதியுடனும் நிதானத்துடனும் உங்கள் கருத்தை சொல்லும் பொழுது இந்த மனிதர் அவ்வளவு எளிதில் அசைக்கப்பட மாட்டார் என்று பார்ப்பவர் புரிந்து கொள்வார். சொற்களின் தேர்வு, குரலின் தொனி, உடல் மொழி இவை அனைத்தும் உங்கள் பேச்சின் தாக்கத்தை நிர்ணயிக்கின்றன. நீங்கள் சும்மா பேச வேண்டும் என்பதற்காக பேசுவது போல் இருக்கக்கூடாது. ஒவ்வொரு வார்த்தையும் இந்த நபர் தனக்கு என்ன பேசுகிறோம் என்று தெரியும் என்று மற்றவர் நினைக்க வைக்க வேண்டும். உங்களை சாதாரணமாக எடை போடும் வாய்ப்பை யாருக்கும் கொடுக்காதீர்கள். நீங்கள் எப்படி பேசுகிறீர்கள் என்பதுதான் மக்கள் உங்களுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுப்பார்கள் என்பதை தீர்மானிக்கிறது. இரண்டு, ஒட்டும் கண்கள். கண்களால் பேசுவதும் ஒரு கலைதான். சாமர்த்தியமாக பேசுவது என்பது வெறும் வார்த்தைகளில் விளையாடுவது மட்டுமல்ல, உடல் மொழியிலும் உள்ளது. அதில் உங்கள் கண்களை பயன்படுத்தும் விதம் அதிக தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. நீங்கள் ஒருவருடன் பேசும்போது அவர்களின் கண்கள் உங்களை பார்ப்பதற்கு பதிலாக அடிக்கடி வேறு எங்கோ அலைபாய்ந்தால், தொலைபேசியில், சுவரில், கடிகாரத்தில் உங்களுக்கு எப்படி இருக்கும்? உங்களுக்கு அல்லது உங்கள் பேச்சில் அவர்களுக்கு ஆர்வமில்லை என்று நீங்கள் நினைக்கலாம். இந்த தவறைதான் பலரும் செய்கிறார்கள். நீங்கள் பேசும்போது எதிராளியின் கண்களை பார்க்கவில்லை என்றால் நீங்கள் எவ்வளவு நல்ல விஷயம் பேசினாலும் அதன் பாதிப்பு பாதியாக குறைந்துவிடும். சாணக்கியர் உறவில் இருந்தால் உறுதியுடன் இரு, இல்லையேல் மௌனமே சிறந்தது என்றார். அதாவது நீங்கள் ஒருவருடன் பேசும்போது உங்கள் முழு கவனமும் இருப்பும் தெளிவாக தெரிய வேண்டும். ஒட்டும் கண்கள் என்றால் உரையாடலின் போது எதிராளியின் கண்களை பார்ப்பது, ஆனால் அது இயல்பாக இருக்க வேண்டும். அதிக நேரம் முறைப்பது போலவும் இருக்கக்கூடாது.
கவனம் செலுத்தாதது போலவும் இருக்கக்கூடாது.
சமநிலையுடன் கூடிய நேர்மையான கண் தொடர்பு. நீங்கள் சொல்வதை கேட்கிறீர்கள், புரிந்து கொள்கிறீர்கள் மற்றும் மதிக்கிறீர்கள் என்ற உணர்வை மற்றவருக்கு ஏற்படுத்தும். உங்களுக்கு யோசிக்க வேண்டி இருந்தாலோ அல்லது வேறு திசையை பார்க்க வேண்டியிருந்தாலோ அந்த அசைவு மெதுவாகவும் சீராகவும் இருக்க வேண்டும். நீங்கள் ஓடுகிறீர்கள் அல்லது சலிப்படைந்து விட்டீர்கள் என்று தோன்றக்கூடாது. உங்கள் கண்கள் உங்கள் தன்னம்பிக்கையை காட்டுகின்றன. கண்களை பார்த்து பேசும்போது உங்கள் வார்த்தைகளோடு சேர்த்து உங்கள் நோக்கத்தையும் மற்றவர் புரிந்து கொள்வார். மூன்றாவது, எதிராளியின் பலவீனத்தை புரிந்து கொள்ளுங்கள். இதுவே பிணைப்பு மற்றும் தாக்கத்தை உருவாக்குவதற்கான ஆரம்பம். சாமர்த்தியமாக பேசுவதன் ஆழமான ரகசியம் என்னவென்றால், நீங்கள் எதிராளியை வெறும் கேட்பது மட்டுமல்ல, உணர்வதும் தான். ஒவ்வொரு மனிதனும் வெளியே எவ்வளவு வலிமையாகவும் தன்னம்பிக்கையுடனும் கவலையற்றவனாகவும் தோன்றினாலும் அவனுக்குள்ளே ஏதோ ஒரு உடைந்த விஷயம் இருக்கும். முடிக்கப்படாத கதை, ஒரு பயம், ஒரு பலவீனம். அது அவனை மீண்டும் மீண்டும் தொந்தரவு செய்யும். அந்த பலவீனத்தை அடையாளம் காண்பவரே உண்மையான சாமர்த்தியசாலி. சாணக்கியர் எதிரியை தோற்கடிப்பதற்கு முன் அவனது பலவீனத்தை அறிந்து கொள் என்றார். இந்த தத்துவத்தை உறவுகளில் பயன்படுத்தினால் யாரையும் வெல்ல முடியாது. மாறாக அவர்களின் இதயத்தை வெல்லலாம். நீங்கள் மக்கள் பேசுவதை கேட்கும்போது அவர்களின் வார்த்தைகளில் மட்டும் கவனம் செலுத்தாதீர்கள். அந்த வார்த்தைகள் எந்த வழியிலிருந்தோ பயத்திலிருந்தோ வருகின்றன என்று புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். ஒருவர் மீண்டும் மீண்டும் பணத்தை பற்றி பேசினால் அவரது பலவீனம் பணம் மட்டுமல்ல, அதற்கு பின்னால் உள்ள பாதுகாப்பின்மை மற்றும் எதிர்கால பயம்தான். ஒருவர் எப்போதும் தன்னை பாராட்ட வேண்டும் என்று விரும்பினால் அவர் குழந்தையாக இருந்தபோது போதுமான பாராட்டை பெறவில்லை அல்லது இப்போதும் தனக்கு தன்னம்பிக்கை இல்லை என்று அர்த்தம். நீங்கள் ஒருவரின் பலவீனத்தை புரிந்து கொண்டு அங்கிருந்து உரையாடலை தொடங்கும்போது அந்த நபர் உங்களை வெறும் கேட்பவராக அல்ல, ஒரு உண்மையான தோழராக உணர்வார். இது ஒரு சாதாரண உரையாடல் ஒரு தாக்கமிக்க தகவல் தொடர்பாகி போகும் தருணம். இந்த பிணைப்பு நீண்ட காலம் நீடிக்கும். நான்காவது, உண்மைத்தன்மையுடன் இருங்கள். ஏனெனில் போலித்தனத்தை உலகம் மிக விரைவாக அடையாளம் கண்டுகொள்ளும். சாமர்த்தியமாக பேசுவதற்கான மிக பெரிய மந்திரம் என்னவென்றால், நீங்கள் எப்படி இருக்கிறீர்களோ அப்படியே இருங்கள். பலரும் அதிக விருப்பமானவராகவும் கவரப்பட வேண்டும் என்றால் தங்களை முற்றிலும் மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறார்கள். குரலை ஸ்டைலாக மாற்ற வேண்டும், ஆங்கிலம் பேச வேண்டும் அல்லது ஒரு பிரபலத்தைப் போல பேச வேண்டும் என்று நினைக்கிறார்கள்.
ஆனால் இங்கேதான் அவர்கள் மிக பெரிய தவறை செய்கிறார்கள். எதிராளி முட்டாள் அல்ல. நீங்கள் போலியானவரா அல்லது உண்மையானவரா என்பதை அவர் உடனடியாக புரிந்து கொள்வார். நீங்கள் போலியாக நடிக்கிறீர்கள் என்று அவர் உணர்ந்தால் உங்கள் வார்த்தைகளின் தாக்கம் அங்கேயே முடிந்துவிடும். ஆச்சாரியா சாணக்கியர் ஒரு மனிதனின் உண்மையான அடையாளம் அவனது நடத்தையே, வார்த்தைகளின் வெளிவேசம் அல்ல என்று கூறியுள்ளார். அதையே மனதில் வைத்து நீங்கள் எப்படி இருக்கிறீர்களோ அப்படியே உங்களை வெளிப்படுத்தும் போது உங்கள் பேச்சில் தனிப்பட்ட தன்னம்பிக்கையும் நேர்மையும் வெளிப்படும். நீங்கள் யாரையோ போல பேசுவதை தவிர்த்து உங்கள் சொந்த மொழி, சொந்த பாணி மற்றும் உங்கள் சொந்த சுபாவத்தை மேம்படுத்துங்கள். குரலுக்கு மதிப்பு கொடுக்க வேண்டுமென்றால் உங்கள் உண்மைத்தன்மை மற்றும் தன்னம்பிக்கையால் கொண்டு வாருங்கள். வேறொருவரைப் போல நடித்தால் அது வராது. நீங்கள் போலியாக இல்லை, உண்மையில் அப்படியே இருக்கிறீர்கள் என்று அவர் நம்பும்போதுதான் எதிராளி உங்கள் பேச்சை கேட்பார். ஐந்தாவது, மௌனமும் ஒரு சாமர்த்தியம். எல்லா விஷயத்தையும் பேசுவது புத்திசாலித்தனமல்ல. பேசும் கலை என்பது பேசுவதில் மட்டுமில்லை. சில சமயங்களில் சரியான நேரத்தில் மௌனமாக இருப்பதுதான் மிகப்பெரிய புத்திசாலித்தனம். இன்றைய உலகில் எல்லாவற்றையும் பேசிவிடுவது, எல்லா கருத்தையும் வெளிப்படுத்துவது, ஒவ்வொரு சூழ்நிலைக்கும் எதிர்வினையாற்றுவது அவசியமில்லை என்பதை நாம் மறந்துவிடுகிறோம். உண்மையான சாமர்த்தியசாலி யாரென்றால் எப்போது பேச வேண்டும் என்று தெரிந்தவர். ஆனால் அதைவிட முக்கியமாக எப்போது பேசக்கூடாது என்று தெரிந்தவர். நம்மிடையே பலர் மனதில் உள்ளதை யோசிக்காமல் உடனடியாக சொல்லிவிடுகிறார்கள். பிறகு அந்த வார்த்தையை சொல்லியிருக்கக் கூடாது என்று வருத்தப்படுகிறார்கள். இந்த இழப்பு வார்த்தைகளுக்கு மட்டுமல்ல, சில நேரங்களில் உறவுகள் முறிந்து போகின்றன, வாய்ப்புகள் நழுவி போகின்றன, உங்கள் பிம்பமும் பாதிக்கப்படுகிறது. ஆச்சாரியா சாணக்கியர் கேட்காமலேயே ஆலோசனை வழங்குவதும் யோசிக்காமல் பேசுவதும் தான் முட்டாள்களின் அடையாளம் என்றார். இது ஒரு ஆழமான கருத்து. இதன் பொருள் நீங்கள் மௌனமாக இருக்க வேண்டும் என்பதல்ல, மாறாக உங்கள் வார்த்தைகளின் மதிப்பை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதே அதன் சாராம்சம். ஒவ்வொரு உண்மையையும் எல்லோரிடமும் சொல்ல முடியாது. எல்லா விஷயத்தையும் எல்லா இடத்திலும் எல்லா நேரத்திலும் சொல்ல முடியாது. சில நேரங்களில் மௌனம்தான் உங்களை மிகவும் வித்தியாசமானவராகவும் புத்திசாலியாகவும் காட்டும் பலம். நீங்கள் ஒருவருடன் பேசுகிறீர்கள், அவர் தன் மனதை பாரமில்லாமல் ஆக்கிக் கொள்ள வந்திருக்கிறார். அவர் கேட்பதற்காக வந்திருக்கிறார், உங்களை தீர்ப்பளிப்பதற்காக அல்ல. ஆனால் நீங்கள் ஒவ்வொரு முறையும் அவரை திருத்த ஆரம்பித்தால், விளக்க ஆரம்பித்தால், ஆலோசனை கூற ஆரம்பித்தால், அடுத்த முறை அவர் உங்களிடம் பேசாமல் இருக்கலாம். மௌனம் என்பது ஒரு பலவீனமல்ல, அதுவே மிகப்பெரிய சுய கட்டுப்பாடு ஆகும். நீங்கள் உங்கள் வார்த்தைகளை அடக்க முடிந்தால் உங்கள் வார்த்தைகளின் மதிப்பு இன்னும் அதிகரிக்கும். அப்படிப்பட்டவர் பேசும்போது மக்கள் கவனமாக கேட்பார்கள்.
ஏனென்றால் அவர் காரணமில்லாமல் பேச மாட்டார் என்று அவர்களுக்கு தெரியும். ஆறாவது, எங்கே பேச வேண்டும், எங்கே மௌனமாக இருக்க வேண்டும். இதை புரிந்து கொள்வதும் ஒரு சாமர்த்தியம். பேசுவதில் வார்த்தைகள் மட்டும் பயன்படுத்தப்படுவதில்லை, அறிவும் பயன்படுத்தப்படுகிறது. அறிவின் மிகப்பெரிய அடையாளம் எங்கே பேச வேண்டும், எங்கே மௌனமாக இருக்க வேண்டும் என்று தெரிந்து கொள்வதுதான். சரியான நேரத்தில் பேசுவது உங்களுக்கு பாதைகளை திறக்கலாம், உங்கள் பேச்சால் மக்கள் கவரப்படலாம், உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கலாம், ஏன் உங்கள் வாழ்க்கையே மாறலாம். ஆனால் நீங்கள் பேச வேண்டிய இடத்தில் மௌனமாக இருந்தால் அந்த மௌனம் உங்கள் மிகப்பெரிய பலவீனமாக மாறலாம். எனவே முதலில் சூழ்நிலையையும் எதிராளியையும் புரிந்து கொள்ளுங்கள். உரையாடலை தொடங்கும் முன் சிறிது இடைவெளி எடுத்து யோசித்து கவனம் செலுத்துங்கள். ஒரு தலைப்பை பற்றி நீங்கள் பேச வேண்டும் என்றால் முதலில் நீங்களே அந்த தலைப்பில் ஆழமாக இறங்க வேண்டும். தயாரிப்பில்லாமல், புரிதலில்லாமல் நீங்கள் எதையாவது பேசினால் அது வெறும் இரைச்சலாக மட்டுமே இருக்கும். ஆனால் எதிராளியின் ஆர்வத்தை புரிந்து கொண்டு பேசும்போது உங்கள் பேச்சின் தாக்கம் அதிகமாக இருக்கும். இங்கே சாணக்கியரின் முக்கியமான சூத்திரம் நினைவிருக்கட்டும். சமயம், இடம் மற்றும் மனிதனுக்கு ஏற்பவே வார்த்தைகளை பயன்படுத்துங்கள். அதாவது உங்கள் வார்த்தை அப்பொழுதுதான் பயனுள்ளதாக கருதப்படும். அது நேரத்திற்கும் மனிதனுக்கும் ஏற்றதாக இருக்கும். இப்போது கேள்வி என்னவென்றால், எதிராளியின் ஆர்வம் என்ன என்று எப்படி தெரிந்து கொள்வது? இன்றைய டிஜிட்டல் உலகில் இதற்கு பதில் மிகவும் எளிது. சமூக ஊடக தளங்களில் சிறிது கவனம் செலுத்துங்கள். அவர் எந்த பக்கங்களை பின்பற்றுகிறார், எதை விரும்புகிறார், எந்த தலைப்பில் அதிகம் எதிர்வினையாற்றுகிறார், எந்த தலைவர் அல்லது பிரபலத்துடன் அவர் தொடர்பு கொள்கிறார், எந்த நிறுவனங்கள் அல்லது பிராண்டுகளில் அவருக்கு ஆர்வம் உள்ளது. இந்த விஷயங்களை தெரிந்து கொண்டு நீங்கள் தொடர்புள்ள ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கும் போது எதிராளி உடனடியாக தன்னை பிணைத்துக் கொள்வார். அட, இவர் என்னை பற்றி பேசுகிறாரே என்று அவர் நினைக்கும் தருணம்தான் இது. அங்கிருந்துதான் உரையாடலின் ஒரு வலுவான பாலம் கட்டப்படுகிறது. உங்களுக்கு இதில் உங்கள் பலனுக்குரிய விஷயம் உள்ளது என்று எதிராளிக்கு உணர வைத்தால் அவர் உங்களை வெறும் கேட்க மாட்டார், கவனமாக கேட்பார். ஏழு, வேண்டாம் என்று சொல்ல கற்றுக்கொள்ளுங்கள். எல்லோரையும் திருப்திப்படுத்த முயல்வது மிகப்பெரிய ஏமாற்றம். நீங்கள் சாமர்த்தியமாக பேச விரும்புகிறீர்கள் என்றால் எல்லோரையும் திருப்திப்படுத்துவது உங்கள் பொறுப்பல்ல என்பதை முதலில் புரிந்து கொள்ளுங்கள்.
நீங்கள் ஒவ்வொரு முறையும் ஆம் என்று சொல்லும்போது உங்கள் மதிப்பை நீங்களே குறைத்துக் கொள்கிறீர்கள். பலரும் வேண்டாம் என்று சொல்ல பயப்படுகிறார்கள், ஏனென்றால் எதிராளி வருத்தப்படுவார், கோபப்படுவார் அல்லது உறவுகள் கெட்டுவிடும் என்று நினைக்கிறார்கள். ஆனால் உண்மை என்னவென்றால், எப்போதும் ஆம் என்று சொல்பவரால் தனக்காக எதையும் செய்ய முடியாது. சாணக்கியர் எல்லோரும் திருப்திப்படுத்த முயலும் நபர் இறுதியில் தன்னையே இழந்து விடுகிறார் என்றார். இது இன்றைய தொழில் மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கை இரண்டிற்கும் பொருந்தும். வேண்டாம் என்று சொல்வதும் ஒரு கலை மற்றும் ஒரு அவசியமான சாமர்த்தியம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் எல்லோருக்கும் எப்போதும் கிடைக்கக்கூடியவராக இருக்க வேண்டியதில்லை.
நீங்கள் எல்லோருக்கும் தயாராக இருந்தால் மக்கள் உங்களை குறைவாக மதிப்பிடத் தொடங்குவார்கள். உங்களுக்கு எந்த ஒரு முன்னுரிமையும் இல்லை என்று அவர்கள் நினைப்பார்கள். அங்கிருந்துதான் உங்கள் மதிப்பு குறைகிறது. ஒரு விஷயத்தை மறுக்கும்போது தெளிவாகவும் நேரடியாகவும் சொல்லுங்கள். சுற்றி வளைத்து பேசாதீர்கள். என்னால் இதை செய்ய முடியாது, ஏனென்றால் எனக்கு என் வேலைகள் உள்ளன என்று சொல்வதால் உங்கள் மரியாதை குறைவதில்லை, உறவுகளும் முறிவதில்லை. மாறாக மக்கள் உங்களை உங்கள் எல்லைகளை அறிந்த தனக்கு நேர்மையான ஒருவராக பார்க்கிறார்கள். உண்மை என்னவென்றால் யாருக்கும் யாருடைய நல்ல புத்தகத்திலும் ஒரு மையப்படுத்தப்பட்ட கவனமில்லாத நபரே இடம்பெறுவார். எல்லோரின் பின்னாலும் ஓடுபவர் கடைசியில் சோர்வடைவார், எங்கும் போய் சேரமாட்டார். உங்கள் குறிக்கோள் எல்லோரையும் மகிழ்ச்சிப்படுத்துவது என்றால், ஆனால் வாழ்க்கையில் பெரிய எதையும் சாதிக்க முடியாது. எட்டு, குறைவாக பேசுங்கள், ஆனால் இதயத்திலும் மனதிலும் இறங்குமாறு பேசுங்கள். சாமர்த்தியமாக பேசுவது என்பது எப்போதும் அதிகம் பேசுவது அல்ல. குறைந்த வார்த்தைகளில் பெரிய தாக்கமிக்க விஷயத்தை சொல்ல முடிவதுதான் உண்மையான புத்திசாலித்தனம். இன்றைய உலகில் பலர் அதிகம் பேசினால் அதிக புத்திசாலி அல்லது அறிவாளி போல தெரிவார்கள் என்று நினைக்கிறார்கள். ஆனால் உண்மை என்னவென்றால் அதிகம் பேசுவதால் மக்கள் சலிப்படைந்து விடுவார்கள். உங்கள் பேச்சின் தாக்கம் குறையும். பல நேரங்களில் உங்கள் சொந்த வார்த்தைகளிலேயே நீங்கள் சிக்கிக் கொள்வீர்கள். ஆச்சாரியா சாணக்கியர், முட்டாள்களின் அடையாளம் அவர்கள் என்ன பேசுகிறார்கள் என்பதல்ல, உண்மையான அடையாளம் அவர்கள் எப்பொழுது மௌனமாக இருக்கிறார்கள் என்பதே வென்றார். அதாவது மௌனமாக இருக்க வேண்டிய நேரத்தை புரிந்து கொள்வதும் பேச வேண்டிய சரியான தருணத்தை அறிவதும் சாமர்த்தியம். உண்மையான புத்திசாலி பேசுவதற்கு முன் யோசிப்பவர்தான். அவர் வார்த்தைகளின் மதிப்பை அறிந்தவர். ஒவ்வொரு வாக்கியத்தையும் ஒரு அம்பு போல பயன்படுத்துவார். நீண்ட நேரம் பேசுவதால் மக்கள் உங்களை முக்கியமாக கருத மாட்டார்கள். ஆனால் நீங்கள் குறைந்த வார்த்தைகளில் ஆழமான ஒரு விஷயத்தை சொல்லும்போது அது கேட்பவரின் இதயத்தை தொட்டு மனதில் பதிந்துவிடும். ஒன்பதாம், கேட்க கற்றுக்கொள்ளுங்கள். மிக குறைவாக பேசுபவரே மிகவும் சாமர்த்தியமானவர். உங்கள் பேச்சை மக்கள் கவனமாக கேட்க வேண்டுமென்றால் முதலில் நீங்கள் மற்றவர்கள் பேசுவதை கவனமாக கேட்க கற்றுக்கொள்ள வேண்டும். இது மிகவும் எளிமையானதாக தெரிகிறது, ஆனால் இதுவே மிகப்பெரிய சாமர்த்தியம். இன்றைய உலகில் எல்லோரும் பேச விரும்புகிறார்கள், ஆனால் கேட்பவர்கள் மிக குறைவு. இங்கேதான் புத்திசாலிகள் மற்றவர்களிடமிருந்து தனித்து நிற்கிறார்கள். Chankya Niti கூறுகிறது, யார் கேட்கிறாரோ அவரே கற்றுக்கொள்கிறார், யார் கற்றுக்கொள்கிறாரோ அவரே சரியான முடிவை சரியான நேரத்தில் எடுக்கிறார். கேட்பது என்றால் வார்த்தைகளை பிடிப்பது மட்டுமல்ல, எதிராளியின் உணர்ச்சிகள், சிந்தனைகள் மற்றும் நோக்கங்களை புரிந்து கொள்வது. நீங்கள் ஒருவரின் பேச்சை கவனமாக கேட்கும் பொழுது அவரை நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள முடியும். அவருக்கு என்ன தேவை, அவர் என்ன நினைக்கிறார், எந்த விஷயங்களால் அவர் பாதிக்கப்படுகிறார். நீங்கள் கேட்கும்போது அந்த நபரின் மனதின் வரைபடத்தை படிக்கிறீர்கள். இது நடந்தால் யாரையும் சம்மதிக்க வைப்பதோ அல்லது உங்கள் கருத்தை ஏற்றுக்கொள்ள வைப்பதோ மிகவும் எளிதாகிவிடும். உரையாடலில் தாக்கத்தை ஏற்படுத்த வெறும் வார்த்தைகள் அல்ல, புத்திசாலித்தனம் வேண்டும். அந்த புத்திசாலித்தனம் கேட்பதிலிருந்து வருகிறது. பத்தாவது, எதிராளியின் உடல் மொழியை படிக்க கற்றுக்கொள்ளுங்கள். அப்போதுதான் உண்மையான சாமர்த்தியம் தொடங்குகிறது. நீங்கள் ஒரு படத்தை குரலை மௌனமாக்கி பார்த்தது உண்டா? குரல் வராது, ஆனாலும் நடிகர்களின் முகப்பாவனைகளை பார்த்து காட்சியில் என்ன நடக்கிறது என்று நீங்கள் யூகிக்க முடியும். சோகம், கோபம், காதல் அல்லது பயம்.
இது ஏன் நடக்கிறது என்றால், மனிதனின் உடல் மொழியும் முகப்பாவனைகளும் ஒரு வார்த்தை கூட இல்லாமல் நிறைய சொல்கின்றன. இதே நுட்பத்தை நீங்கள் நிஜ வாழ்க்கை தகவல் தொடர்பிலும் பயன்படுத்த வேண்டும். உங்கள் பேச்சின் தாக்கம் இருக்க வேண்டுமென்றால், அது உங்கள் உயர் அதிகாரியிடம் பேசும்போதோ, ஒரு வாடிக்கையாளரிடம் பேசும்போதோ அல்லது உறவுகளிலோ இருந்தாலும், நீங்கள் பேசுவது மட்டுமல்ல, எதிராளியை உன்னிப்பாக கவனித்து புரிந்து கொள்ளவும் வேண்டும். பேசும்போது எதிராளி எப்படி பதிலளிக்கிறார் என்பதை கவனியுங்கள். அவரது கண்கள் என்ன சொல்கின்றன? அவர் உங்கள் பேச்சில் ஆர்வமாக இருக்கிறாரா அல்லது வெறும் நடிப்பை மட்டுமே கொடுக்கிறாரா? அவர் சிரிக்கிறாரா அல்லது சலிப்படைகிறாரா? எதிராளி உங்கள் பேச்சில் உண்மையாக ஆர்வம் காட்டினால் நீங்கள் பேச்சை தொடர வேண்டும். ஆனால் அவர் அலட்சியமாக தெரிந்தால், மீண்டும் மீண்டும் கடிகாரத்தை பார்த்தால் அல்லது வேறு எங்கோ கவனம் சிதறினால், தலைப்பை மாற்ற வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்று புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் அவரை இடையில் ஒரு கேள்வியை கேட்டு மீண்டும் உரையாடலுக்கு கொண்டு வரலாம் அல்லது அவரது ஆர்வத்துடன் தொடர்புடைய விஷயத்திற்கு மாறலாம். Chankya Niti இதைத்தான் கற்பிக்கிறது. புத்திசாலி என்பவர் சூழ்நிலைக்கும் மனிதனுக்கும் ஏற்ப தனது பேசும் முறையை மாற்றிக்கொள்பவரே. எதிராளி என்ன நினைக்கிறார், என்ன உணர்கிறார் என்று தெரிந்து கொள்வது உளவு பார்ப்பதற்கு குறைவானதல்ல. இந்த கலையை கற்றுக்கொண்டவருக்கு மக்களின் இதயத்தை வெல்வது மிகவும் எளிதாகிவிடும். முடிவுரை. எனவே பேசும்பவராக மட்டுமல்லாமல் படிப்பவராக இருங்கள். முகப்பாவனைகள், உடல் மொழி, கண்களின் மொழி ஆகியவற்றை படிக்க கற்றுக்கொள்ளுங்கள். ஏனென்றால் சாமர்த்தியமாக பேசுவது வெறும் வார்த்தை விளையாட்டு அல்ல. இது ஒரு நடிப்பு. இங்கே ஒவ்வொரு சிறிய விஷயமும் முக்கியத்துவம் வாய்ந்தது. நண்பர்களே, சாமர்த்தியமாக பேசுவது ஒரு கடினமான வேலை இல்லை என்று இப்போது நீங்கள் புரிந்து கொண்டிருப்பீர்கள். அதற்கு சரியான முறையும் சரியான அணுகுமுறையும் போதுமானது. இந்த குறிப்புகள் உங்களுக்கு பிடித்திருந்தால், உங்கள் உரையாடலிலும் இந்த கலையை நீங்கள் பின்பற்ற விரும்பினால், இதை லைக் செய்து ஷேர் செய்யுங்கள். மேலும் இது போன்ற அறிவுள்ள காணொளிகளை பெற விரும்பினால் சப்ஸ்கிரைப் செய்து மணி அடையாளத்தை அழுத்த மறக்காதீர்கள். ஏனென்றால் இங்கே நாங்கள் தினமும் உங்களுக்காக சாணக்கிய நீதிகளிலிருந்து கிடைத்த படிப்பினங்களையும் வாழ்க்கையை மாற்றும் குறிப்புகளையும் கொண்டு வருகிறோம். எனவே பேசும் கலையில் ஒன்றாக சேர்ந்து தேர்ச்சி பெற்று உங்கள் வாழ்க்கையை இன்னும் புத்திசாலித்தனமாக்குவோம்.